ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க செலவில்லாத லிக்யூடு எப்படி செடிக்கு பயன்படுத்துறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த அண்டாவில் இருக்கிற தண்ணி பார்த்திங்கன்னா அரிசி கழுவுன தண்ணி, சாதம் வடிக்கிற கஞ்சி, வாழைப்பழத்தோல், மீன் கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, அரிசி மாவு மீந்ததை புளிச்ச மாவு தண்ணி எல்லாமே இதில் வந்து கட் பண்ணி ஒரு இருபது நாள் இல்லைன்னா ஒரு பதினஞ்சு நாள் மேக்ஸிமம் வச்சுருக்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு ஒன்றரை லிட்டர் அளவில் நம்ம வந்து செடிக்கு ஊற்றினா போதுமானதுங்க. இப்போ வந்து இந்த இதை தான் நான் வந்து இப்போ வந்து செடிக்கு கொடுக்குறேங்க. இதில் பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த தண்ணியில் என்னென்ன அதிகமாக ஊற்றலாம் அப்படின்னா மீன் கழுவுற தண்ணியும் அப்புறம் சாதம் வடிக்கிற கஞ்சி தாங்க மெயினு. இது ரெண்டும் வந்து அதிகமாக இருக்கணுங்க. அதை மட்டும் பார்த்துக்குங்க. அந்த தண்ணியுடைய இது பாருங்கள் எவ்வளோ திக்னஸாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு வந்து அந்த கஞ்சினுடைய தன்மை வந்து மாறி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உங்களுடைய லிக்விட் வந்து நல்லா திக்காக இருக்கான்றதையும் பாருங்கள். வாங்க இப்போ செடிக்கு எப்படி ஊற்றுறதுன்றதை பார்க்கலாம். பாருங்கள் எப்படி காலிஃப்ளவர்லாம் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்குது பாருங்கள். இதில் காலிஃப்ளவரும் இருக்குதுங்க, ப்ரொக்கோலியும் இருக்கிற மாதிரி தாங்க தெரியுது. ஏன்னா ஒவ்வொரு இலையும் வித்தியாசமாக இருக்குதுங்க பார்க்கறதுக்கு. கீரை பாருங்கள் மரம் மரம்னு எப்படி வளர்ந்துருக்குது. அந்த தண்ணி பார்த்திங்கன்னா பத்து லிட்ரு ஓசில் வந்து தண்ணி ரொப்பணுங்க. அதனால் உங்களுக்கு அது வரைக்கும் நான் வந்து இந்த செடியை வந்து காட்டுறேங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து எத்தனை பேரை நான் வந்து குலுக்கல் முறையில் செக்ஷன் பண்ணியிருக்கேன் அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேங்க. அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வாரத்தினுடைய நாலு வீடியோவிலையும் கமெண்ட் கொடுத்தவங்கள தான் என்னால் செக்ஷன் பண்ண முடியுங்க. ஒரே வீடியோவுக்கு மட்டும் சரியான ஆன்சர் சொன்னீங்கன்னா என்னால் செக்ஷன் பண்ண முடியாதுங்க. வாரமெல்லாம் வர வீடியோவுக்கு நாலு வீடியோவோ அஞ்சு வீடியோவோ வருங்க. அது நான் பொறுத்து நீங்கள் வந்து எல்லா வீடியோவுக்குமே சரியான ஆன்சரையும் அந்த வீடியோவில் என்ன பார்த்துருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்ட் கொடுங்க. அதை வச்சு தான் நான் வந்து செக்ஷன் பண்ண முடியுங்க. ஏன்னா வந்து எல்லாருக்குமே வாய்ப்பை நான் கொடுக்குறேன் அப்படின்னும் போது நீங்களும் எல்லா வீடியோவும் பார்த்து எனக்கு கமெண்ட் கொடுத்துட்டு வாங்க. பாருங்கள் கொத்தவரங்காய் செடி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பேக்கில் பார்த்திங்கன்னா நாலு செடியை வச்சுருக்குறேங்க. அதாவது நான் பிடுங்கி நடலான்ட்டு வச்சுருந்தேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது பிடுங்கி நட இடம் இல்லாததுனால நான் அப்படியே விட்டுட்டேங்க. அது பாட்டுன்னு அது வளர்ந்துருச்சுங்க. இப்போ தக்காளி பாருங்கள் எவ்வளோ அழகாக வளர்ந்து பூ எடுத்துருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்மளுடைய செடிங்க வந்து பரவாயில்லைங்க. இப்போ ஆட்டெரு கொடுத்த பின்னாடி உங்களுக்கு வந்து செடியை வந்து அப்டேட்டிங் காட்டுறேன். ரெண்டாவது வந்து அந்த லிக்விட் தண்ணியை ஆட்டெரு கொடுத்த பின்னாடி நம்ம ஒரு டைம் ஊற்றணுங்க. அப்படி ஊற்றும் போது என்ன நடக்கும் அப்படின்னா நிறைய மண்புழு உற்பத்தி ஆகுங்க. செடி வந்து அந்த எருவுக்கும் அந்த லிக்விட் தண்ணிக்கும் நல்லா சாஃப்டாகி நிறைய மண்புழு உற்பத்தி ஆகுங்க. மிளகா செடி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது இளநாத்துங்க.
எல்லாத்தும் பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு பேக்கில் நட்டுருக்குறேங்க. இது பார்த்திங்கன்னா முள்ளங்கி, கீ பாலக்கீரை, இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலிஃப்ளவர் வச்சுருக்குறேங்க. இதெல்லாம் இப்போ செடி வந்து பார்த்திங்கன்னா வளரலைங்க. சரி வளரலைன்னு சொல்லி பேக் சும்மா இருக்கேன்னு சொல்லிட்டு நட்டு விட்டுட்டேங்க. கடைசியில் பார்த்தா எல்லாமே பொத பொதன்னு வளர்ந்துருச்சுங்க. கொத்தவரங்காய் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ மூணு வெரைட்டி இருக்குதுங்க. மூணு வெரைட்டியில் இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காய் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக இருக்குங்க. இது விதையும் பார்த்திங்கன்னா நல்லா தேர் என்னது திரட்சியாக வருங்க. அந்த அளவுக்கு இந்த ரகங்க. இதில் இன்னொரு ரகம் பார்த்திங்கன்னா விதை கொஞ்சம் சின்னதாக வருங்க, காய் கொஞ்சம் நீளமாக வைக்குங்க. இது மேலே பார்த்திங்கன்னா ஒரு லைட்டான ஒரு சொன சொனப்பு இருக்குங்க. ஆனால் அந்த காயில் பார்த்திங்கன்னா சொன சொனப்பு இருக்காதுங்க. காயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீளமாக கிடைக்குங்க நம்மளுக்கு. அப்புறம் ஹைப்ரிட்டு கொத்தவரங்காயில் பார்த்திங்கன்னா ரொம்ப நீளமாக கிடைக்குங்க. விதை பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியோண்டு வருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மூணு வெரைட்டியாக வந்து கொத்தவரங்காய் நம்மக்கிட்ட இப்போ வந்து நட்டுருக்குறோங்க. கொத்தவரங்காயிலே பார்த்திங்கன்னா மூணு வெரைட்டியை வச்சுருக்குறோங்க. அதாவது அது செடி வளர்ந்து அதனுடைய காயை பார்த்த பின்னாடி தாங்க எனக்கே வந்து மூணு ரகம் நட்டுருக்கோம் அப்படின்றது எனக்கே தெரியுதுங்க. பேக் இன்னும் ஒரு நாலு பேக் அஞ்சு பேக் காலி இருக்குதுங்க. அதுக்கு விதை நடணுங்க. அதையும் உங்களுக்கு வந்து வீடியோ நான் எடுத்து போடுறேங்க. நான் என்னென்ன விதை நட்டிருக்கேன் அப்படின்றதையும் வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ குடமிளகா, லைபீரியா தக்காளி வந்து விதை விட்ருக்குறேங்க. அது வந்து முளைச்சிருக்கு. அப்புறம் ஒரு சிஸ்டர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, நீங்கள் ஸ்டாண்டை எப்படி வச்சுருக்கீங்க அதை கொஞ்சம் காட்டுங்க அப்படின்ற மாதிரி கே கேட்டிருந்தீங்க. நான் ஒன்றும் பண்ணலைங்க சிஸ்டர். நான் வந்து பார்த்திங்கன்னா செங்கல் அடியில் வச்சு அதுக்கு மேலே வந்து வீடு கட்டின போது எனக்கு மீந்த கம்பிங்க இருக்குதுங்க. அந்த கம்பியை வச்சு அதுக்கு மேலே டைல்ஸு நான் ஒட்டியிருந்ததை எடுத்துகிட்டு வேறு டைல்ஸ் போட்டிருந்தேங்க. அதனால அந்த எடுத்த டைல்ஸ் எல்லாம் வந்து இதுக்கு நான் யூஸ் பண்ணிக்கணுங்க. பேகுக்கு அடியில் ஒவ்வொரு டைல்ஸ் வச்சு நான் வந்து பேக்கை வச்சுருக்கிறேங்க. இதுதாங்க நான் மெயின்டைன் பண்ணுறேன். ஒன்றும் பெருசாலாம் நான் வந்து ஸ்டாண்டை வாங்கி அடித்து நான் வந்து வைக்கலைங்க. இதுதான் நான் வந்து சிம்பிளாக தான் என்னுடைய மாடித்தோட்டமே பார்த்திங்கன்னா மிக எளிமையாக இருக்கும். ஆடம்பரம் இருக்காது. அதெல்லாம் அறுவடை எப்படி எடுக்கலாம் அப்படின்றது தாங்க இந்த மாடித்தோட்டத்தினுடைய நோக்கமே. ஏன்னா நம்மளுடைய நோக்கம் என்னென்னா செலவு பண்ணி அதில் நாலு காய் மூணு காய் அறுவடை பண்ணக்கூடாதுங்க. செலவு பண்ணாத அதில் நம்ம தட்டுறப்ப அறுவடை பண்ணணுன்றது தான் என்னுடைய நோக்கமேங்க. பாருங்கள், இது வந்து இப்படி தாங்க நான் வந்து பேக்கு ஒவ்வொரு லிட்ரு அளவுக்கு நம்ம ஊற்றுனா போதுமானதுங்க. அதாவது வாழைப்பழத்தோல் வந்து தண்ணியில் வந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே செடிக்கு எடுத்து அதை வந்து வச்சுட்டு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிருங்க. அப்புறம் ஒரு வாரம் அந்த வாழைப்பழத்தோல் காயிட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து மண்ணுக்குள்ளே அப்படியே ரொட்டேஷன் பண்ணி விட்டுறலாங்க. ஏன்னா வாழைப்பழத்தோலும் ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு தோல் இல்லை ரெண்டு ரெண்டு தோல் அளவாக நீங்கள் வந்து விட்டுருங்க. அந்த வாழைப்பனுடைய தோலினுடைய சத்துமே அந்த செடிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பங்குங்க.
இந்த முறை பரவாயில்லைங்க, எல்லா செடியுமே சூப்பராக வளர்ந்துருக்குது. எல்லாமே நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது, நோவும் தாக்கலைங்க, நல்லா இருக்குது. இப்போ நாலு செடிக்குமே நான் வந்து கொத்தவரங்காய்க்கு பார்த்திங்கன்னா கம்பு கட்டி வச்சுருக்குறேங்க. இப்போ அது இன்னும் இந்த பேக்கெல்லாம் காலி இருக்குதுங்க. அதுக்கு விதை நட்டுருந்தேங்க. புடலங்காய் வரி இப்போ புடலங்காய் விதை நீட்டு புடலை வந்து நட்டுருந்தேங்க, சரியாக முளைக்கலை. இந்த புடலங்காய் விதை தாங்க என்னால் வந்து நானும் விடாத நடுறேங்க. அது விதை சரியில்லையா என்னான்னு தெரியலைங்க. அது என்னென்னா முளைக்கவே மாட்டேன்துங்க. இந்த முறை மறுபடியும் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வரி புடலையும் நீட்டை புடலையும் வாங்கி இப்போ மறுபடியும் நடுறதுக்கு வச்சுருக்குறேங்க. அதை தான் உங்களுக்கு வந்து நடுறதை நான் வீடியோ எடுத்து காட்டுறேங்க உங்களுக்கு. இந்த பேக்கெல்லாம் விதை நடணுங்க. அதனால் ஒரு லிட்ரு நம்ம ஊற்றி விட்டோம்னா நல்லா மண்புழு வந்து உற்பத்தி ஆகுங்க. அந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் புளிச்ச மோர் கூட ஊற்றலாங்க, தப்பு இல்லைங்க. ஏன்னா அந்த மோர் வாசனைக்கு ஒரு சில பேனுங்களோ இல்லை அந்த வெள்ளைப்பூச்சியோ மாவுப்பூச்சியோ இது மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால தான் நான் வந்து அந்த தண்ணியை அவ்வளோவா பயன்படுத்தலை. மோரை மட்டும் நான் கொஞ்சம் ரேர் தாங்க நான் பயன்படுத்துறது. நீங்கள் வந்து பயன்படுத்துறதா இருந்தால் பயன்படுத்தலாங்க. இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்மெல் வரதாங்க செய்யும், வேறு வழி இல்லை. ஏன்னா ஸ்மெல் வருமே நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட் கொடுக்குறீங்க. அதனால் வந்து அவங்களுக்கு வேண்டி இந்த விளக்கம் சொல்கிறேங்க. இந்த தண்ணி நம்ம பயன்படுத்தும் போது ஸ்மெல் வருங்க. மாஸ்க்கு போட்டுன்னு கைக்கு வந்து உர போட்டுருந்தாங்க இந்த தண்ணி வந்து நான் பயன்படுத்துகிறேன். இதுதாங்க அந்த ரகம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு காய் வந்து நல்லா ப்ளைனாக இருக்குங்க, சொன சொனப்பு இருக்காது. இலையும் நல்லா சாஃப்டாக இருக்கும். காய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீள நீளமாக இருக்குங்க. அது ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும், இது கொஞ்சம் நீள நீளமாக இருக்குங்க. பக்க கிளைங்கெல்லாம் நிறைய வருங்க. இது ஹைப்ரிட் செடி பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சட்டை மட்டும் நீட்டாக போகுங்க. இதிலே பார்த்திங்கன்னா மூணு வெரைட்டியாக நம்ம வந்து கொத்தவரங்காய் வச்சுருக்கோம். இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொத்தவரங்காவுடைய அப்டேட் தாங்க இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குடமிளகாங்க. குடமிளகா நாற்று விட்டு வச்சுருக்கேங்க. அது வந்து ஒரு பேக் காலியாக இருக்குதுன்னு பிடுங்கி நட்டு வச்சுருக்குறேங்க. இன்னும் மீதி இருக்கிற நாற்றும் பிடுங்கி நடணுங்க. அது பேக் காலி இல்லாததுனால அப்படியே வச்சுருக்குறேங்க. வாட்டர் ஆப்பிள் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக தழைஞ்சிருக்குது பாருங்கள். இது நல்லா காய் கொடுத்துச்சுங்க. அதுக்கப்புறம் கம்முன்னு ஆயிடுச்சுங்க. இப்போ தான் மறுபடியும் தழைஞ்சிருக்குதுங்க. புதினா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக தலை தலைன்னு தழைஞ்சிருக்கு. அதிலே ஒரு ஓரமாக வச்சு விட்டு வந்தோங்க, அதுவும் நல்லா வருதுங்க. வாரம் ஒரு டைம் நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்திக்கிறோங்க. மல்பெரி பாருங்க எல்லாம் கட் பண்ணி விட்ருக்குறேங்க. இப்போ நல்லா கட் பண்ணி விட்டோம்னா கொஞ்சம் நல்லா தழைஞ்சி பூ பழம் வருன்றதுனால கட் பண்ணி விட்ருக்குறேங்க. இது பார்த்திங்கன்னா பாலக்கீரை. இது ஒரு என்ன கீரைனே தெரியலைங்க. விதை வந்து பார்த்திங்கன்னா முள் மாதிரி இருந்ததுங்க. அதை போட்டு விட்டோங்க. அது பார்த்திங்கன்னா அது என்ன பில்லு மாதிரி வருதுங்க அதனுடைய கீரைனுடைய இது.
பார்க்கலாம், அது கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா தான் அது என்ன கீரைன்றதே கண்டுபிடிக்க முடியுங்க. ஆன்லைனில் வந்து வாங்குகிற விதைங்களில் வந்த கீரைங்க அது. பாருங்கள் எப்படி இருக்குது காலிஃப்ளவர், சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு அப்படியே மேலோட்டமாக காட்டிட்டு வரேங்க பேக்குங்களை. ஏன்னா ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சுங்க, அதாவது நீங்கள் ரொம்ப க்ளோஸ்அப்பில் காட்டுறீங்க செடியை, ரொம்ப கொஞ்சம் லாங்காக கொஞ்சம் காட்டுங்க அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சுங்க. அவங்களுக்கு வேண்டி கொஞ்சம் லாங்காக காட்டியிருக்கேன். நான் க்ளோஸ்அப்பில் ஏன் வீடியோ போடுறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து நீங்களே பார்த்துக்கலாம் செடியில் என்ன பூச்சிருக்கா, எதுனா என்னென்ன நான் பண்ணியிருக்கேன் அப்படின்றத செடியை நீங்கள் க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு என்ன ஏதுன்றது தெரிஞ்சிருங்க. இதில் மறைக்கிறதுக்கோ என்ன இல்லைங்க. அதனால் நீங்களே வந்து செடியை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருங்க. பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், குண்டு வெள்ளரிங்க சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா குண்டு வரியில் வெள்ளரிலே பார்த்தீங்கன்னா வரி இருக்குதுங்க. இந்த வெள்ளரியில் பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த முறை வந்து கொஞ்சம் கவர் போட்டு விட்டுட்டுங்க. பூச்சி கடித்து சேதாரப்படுத்தி நிறைய காய் வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சுங்க. அதாவது வளர விடாத க அழுகிற மாதிரி ஆகிடுதுங்க. அதனால் சரி கவரே போட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு காய்க்கு மட்டும் கவர் போட்டு விட்ருக்குறேங்க. ஏன்னா நம்ம நட்டதுக்கு ஒரு நாலு காயாவது அறுவடை பண்ணலான்ட்டு கவர் போட்டு விட்ருக்குறேங்க. மேலே இருக்கிறதுக்கெல்லாம் கவர் போட முடியலைங்க, கீழே தொங்கிறதுக்கு மட்டும்தான் கவர் போட்டிருக்குறேங்க. பீக்கங்காய் கொடி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்குது. பாவக்காய் சும்மா சொல்லக்கூடாதுங்க, சூப்பராக காய் கொடுக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் பூசணிங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு மூ ரெண்டு பேக்கில் நட்டு விட்ருக்குறேங்க. அதாவது பச்சை பூசணியும் நட்டிருக்கேன், ஆரஞ்சு கலர் பூசணியும் நட்டிருக்குறேங்க. அதனுடைய இலை தாங்க இது. எவ்வளோ பெரிய இலையை பாருங்க. ஒவ்வொரு இலையுமே பார்த்தீங்கன்னா கைரப்பைக்கு மேலே இருக்குதுங்க, அவ்வளோ பெருசு இருக்குதுங்க. நீங்கள் அப்படியே செடியை பார்த்துட்டே வாங்க. யார் யாரை நான் வந்து நாளைக்கு குலுக்கல் முறையில் நான் வந்து தேர்ந்தெடுத்திருக்கேன் அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன் பாருங்கள். வீடியோவில் கேள்வியும் வருங்க, அதனால தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். எல்லா வீடியோக்குமே சரியான ஆன்சரையும் சொல்லணுங்க. அதில் நீங்கள் என்ன பார்த்தீங்க அப்படின்றதையும் சொல்லணுங்க. ஒரு வீடியோக்கு மட்டும் கமெண்ட்டு கொடுத்துட்டு நீங்கள் வந்து குலுக்கல் முறையில் நம்மளை தேர்ந்தெடுப்பாங்கன்றதை வந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாதுங்க. அதனால் எல்லா வீடியோக்குமே நீங்கள் கமெண்ட்டுக்கு வரணுங்க. அப்போ தான் நான் செக்ஷன் பண்ண முடியும். ஒரு சிலரை வந்து நான் இதிலே பார்த்தீங்கன்னா ஒரு க ஒரு வீடியோக்கு மட்டும்தான் வந்திருக்கீங்க, அதனால் அவங்கள வந்து நான் செக்ஷன் பண்ணலைங்க. நீங்கள் தொடர்ந்து எல்லா வீடியோக்குமே வரணுங்க. அப்படி வந்தீங்கன்னா மட்டும்தான் என்னால் செக்ஷன் பண்ண முடியுங்க. இதுதாங்க லைபீரியா தக்காளினுடைய விதை பாருங்கள் முளைச்சிருக்கு. பார்க்கலாம். அந்த தக்காளி வந்து நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேங்க. எப்படி முளைச்சிருக்குது பாருங்கள். விதை நிறைய தாங்க போட்டேன். இப்போதைக்கு மூணு விதை தாங்க முளைச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் போடலாமா என்னன்றது பார்க்கணுங்க. ஏன்னா நிறைய விதை போட்டதில் இப்போ மூணு மட்டும்தாங்க முளைச்சிருக்கு.
நீங்கள் போய் செடியை பார்த்துட்டு வாங்க. நான் யார் யாரை குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்றத நான் படிக்கிறேன் பாருங்கள். Sudha Maniyan, Trichy Premalatha, Pushpadevi, Kairon Nisha, Janaki, Padma C K, Alli Subramanian, Lakshmi, Jayalalithaa, Usha Kanagaraj, Reena Sheikh, Neela Terrace Garden, Kalaimagal, Subashree, Uma Venkateswaran, Jagan, Meenava Ponnu, Prithviraj, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹென்னா மெஜின், நிர்மலா தனசேகரன். இப்படி எல்லாருக்குமே இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு குலுக்கல் முறையில் உங்களை தேர்ந்தெடுக்கிறேங்க. பார்த்துட்டு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் உங்களுடைய அட்ரஸை கமெண்ட் கொடுங்க. பாருங்கள், பூசணிக்காய் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். கவர் போட்டாங்காட்டியும் பூச்சி கடிக்காத நம்ம கொண்டு வர முடிஞ்சுங்க. இல்லைன்னா பூச்சி கடித்து வீணாக போயிட்டுக்குங்க. ஏன்னா இந்த மாதிரி வேறு வழி இல்லைங்க, கவர் போட்டு தான் ஆகணும் போல இருக்குது. நான் வந்து கவர் வந்து பார்த்திங்கன்னா இதுக்குன்னு காட்டன் கவர்லாம் போடலைங்க, இருக்கிற கவரை போட்டிருக்கேன். மொத்தம் பார்த்திங்கன்னா இருபது பேரை செக்ஷன் பண்ணியிருக்கிறேங்க. இருபது பேரையும் நாளைக்கு பேரை எழுதி குலுக்கல் முறையில் உங்களை வந்து ஒரு ஆளாக செக்ஷன் பண்ணி நான் வந்து தேர்ந்தெடுப்பேங்க. அதனால் நாளைக்கு வீடியோவை கட்டாயம் நீங்கள் பார்க்கணுங்க. இன்றைக்கி வீடியோவில் கேட்கப்படுற கேள்வியை வந்து உங்களுக்கு அடுத்த வார வெள்ளிக்கிழமையில் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து பேரை செக்ஷன் பண்ணி உங்களுக்கு சொல்லுவேங்க. ஏன்னா ஒரு வாரத்தினுடைய வெள்ளிக்கிழமை நான் சொல்கிறேன்னா அடுத்த வாரத்தினுடைய வெள்ளிக்கிழமை தாங்க மறுபடியும் நான் வந்து மூணு நாலு வீடியோவையும் சேர்த்து உங்களுக்கு வெள்ளிக்கிழமை தாங்க நான் வந்து செக்ஷன் பண்ணி சொல்லுவேன் நான். அதனால் நாலு வீடியோவுக்கு நான் எத்தனை வீடியோ போடுறேன்றதை உங்களுக்கு நான் வீடியோவிலே நான் வந்து சொல்லிவிடுவேங்க. இந்த தேதிக்கு வீடியோ வருது அப்படின்றத நான் சொல்லிவிடுவேங்க. அதனால் எல்லா வீடியோக்குமே நீங்கள் வந்து பார்த்துட்டு சரியான ஆன்சரையும் சொல்லணுங்க, என்ன நீங்கள் பார்த்தீங்க அப்படின்றதையும் சொல்லணுங்க. எல்லாமே வந்து நாலு கம்பிலையும் பார்த்தீங்கன்னா கொடி இப்போ நல்லா சூப்பராக ஏறிக்கிச்சுங்க. இப்போ வந்து பந்தல் வந்து பார்த்திங்கன்னா பூராமே வந்து நிறைஞ்சிருச்சுங்க. அவரை கொடியாக இருக்கட்டும், சுரக்காய் கொடியாக இருக்கட்டும், லாங் பீன்ஸாக இருக்கட்டும், அப்படி இந்த பாவக்காய் பக்கம்தாங்க கொஞ்சம் கம்மியாக இருக்குது கொடிங்க. அந்த பக்கமெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ரப்பிடுச்சுங்க. உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் வந்து அவரை செடி எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு வந்து கவர் பண்ணி காட்டுறேங்க. ஏன்னா ஒரே நாளைக்கு எல்லா செடியும் என்னால் வந்து கவர் பண்ண முடியல. வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகுதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதுவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் லென்த்தாக தாங்க ஆயிடுச்சு. ஏன்னா இந்த ரெண்டு ஜாரைய ரெண்டு ஜாலியாக என்னால் வந்து வீடியோவில் கவர் பண்ண முடியலைங்க. மற்றதெல்லாம் மொத்தமாக கவர் பண்ணணுன்னா நிறைய நேரம் ஆகிடுங்க. அதனால் வந்து மற்றதை இன்னொரு வீடியோவில் நான் காட்டுறேங்க உங்களுக்கு. கத்திரிக்காவை ஒரு ஸ்பெஷலாக காட்டுறேங்க. ஏன்னா இப்போ நிறைய பூ எடுத்து நல்லா பிஞ்சு போட்டுருக்குதுங்க, அதையும் காட்டுறேன். அப்புறம் வெண்டைக்காயும் பார்த்திங்கன்னா நிறைய பிஞ்சு போட்டுருக்கு, அதையும் உங்களுக்கு காட்டணும். அதனால் வந்து நிறைய வீடியோ இன்னும் வர வேண்டியது இருக்குதுங்க. நான் டைம் எப்படி இருக்குதுன்றதை பார்த்து ஒவ்வொரு வீடியோவாக கொடுக்குறேங்க. அந்த வீடியோவில் உங்களுக்கு எண்டில் நான் என்றைக்கு வருதுன்றதையும் உங்களுக்கு சொல்லிடுவேங்க. நான் வீடியோவில் வந்து கேள்வி நேரங்க. இந்த வீடியோவில் நான் எத்தனை ரகம் கொத்தவரங்காய் வச்சுருக்கேன் அப்படின்றத சொன்னேன் அப்படின்றது தாங்க கேள்வி. நல்லா கவனமாக இதுக்கு பதிலை சொல்லுங்கள். என்ன நீங்கள் வீடியோவில் ரசிச்சிங்க அப்படின்றதையும் சேர்த்து சொல்லுங்கள். அதுதாங்க முக்கியம். கமெண்ட்டில் பதில் மட்டும் முக்கியம் கிடையாது. நீங்கள் இந்த வீடியோவில் என்ன உங்களுக்கு பிடிச்ச விஷயம் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணி சொல்லுங்கள். தக்காளியும் பார்த்திங்கன்னா நல்லா பூ எடுத்துருக்குது பாருங்கள். அப்புறம் ஒரு கமெண்ட்டு கேட்டு கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி செடி பழம் வந்து செடி எங்கே வாங்குனீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. செடி பழம் பார்த்திங்கன்னா நர்சரி கார்டனில் தாங்க வாங்கினேன் செடியை. நர்சரி கார்டன் பார்த்திங்கன்னா இங்கே சத்தியமங்கலத்தில் தாங்க வாங்கினேன். எல்லோரும் பார்த்திங்கன்னா நல்ல கமெண்ட்டும் கொடுத்துருந்தீங்க, சரியான ஆன்சரையும் சொல்லியிருந்தீங்க. அந்த வீடியோவில் என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்றதையும் சொல்லியிருந்தீங்க. பாலக்கீரையில் பாயசம் செய்யலாம் அப்படின்றது எனக்கு புதிய விஷயமா இருந்தது. போண்டா நான் செஞ்சுருக்கிறேங்க சிஸ்டர், அது நான் பாலக்கீரையில் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் பாலக்கீரையில் பாயசன்றது எனக்கு கொஞ்சம் புதுசாக இருந்ததுங்க. சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த மாதிரி உங்கள்கிட்ட எதுக்கு அந்த மாதிரி நான் கேட்குறேன் அப்படின்ட்டா, யார் யார் என்னென்ன டிஷ்ஷு புதுசாக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிறதுனால தான் நான் வந்து அந்த கேள்வியை கேட்டேங்க. பரவாயில்லைங்க, எல்லாருமே நல்லா ஆன்சர் கொடுத்துருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க எல்லாருக்கும், ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அல்லி சுப்பிரமணியனுக்கும் இப்போ வந்து போஸ்ட் ஆஃபீஸில் உங்களுக்கு விதை போட்டு விட்டுட்டுங்க. நீங்கள் வந்து போஸ்ட்மேன் கிட்ட சொல்லி வச்சு வாங்கிக்கிங்க. லட்சுமி சிஸ்டரும் வாங்கிட்டு தான் இப்போ மெசேஜ் கொடுத்துருந்தீங்க, ரொம்ப நன்றிங்க. எல்லாருக்குமே வந்து நான் விதைய செக்ஷன் பண்ணுற அத்தனை பேருக்கும் கண்டிப்பாக விதையை அமுச்சு விட்ருவோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா விதைக்கு தாங்க விட்டுருந்தோம். இப்போ பாருங்கள் பழுத்துருச்சு, அதுதான் இப்போ எடுத்து வைக்கிறேங்க. இந்த மாதிரி விதையை நல்லா பழுக்க வச்சு எடுத்திங்கன்னா நல்லா திரட்சியாக இருக்குங்க விதை. இது மாதிரி தாங்க ஒரு பாத்திரத்தில் ஒரு ஒன்றரை லிட்டர் தண்ணியை ஊற்றி தண்ணி ரப்பி நல்லா கலக்கணுங்க. ஃபஸ்ட்டு கலந்துட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம செடிக்கு ஊற்றணுங்க. பாருங்கள், பழைய செடியாக இருந்தாலும் இன்னும் பூ கொடுக்குது, இன்னும் காய் வச்சுருக்குது பாருங்கள். உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள் மேலோட்டமாக. தக்காளி செடி ஆறு செடி நட்டதில் ரெண்டு செடி தாங்க நம்மளால் வந்து கொண்டு வர முடிஞ்சிச்சு. நாலு செடியுமே பார்த்திங்கன்னா அப்படியே எப்படி சொல்கிறதுன்னா தண்ணி அதிகமாக போயிடுச்சா என்னவோ தெரியல, அது வேரலுகள் வந்து நாலு செடி இறந்துருச்சுங்க, பட்டு போயிடுச்சு. இந்த ரெண்டு செடி தாங்க இருக்குது.
மிளகா செடி சூப்பராக இருக்குதுங்க. கொத்தவரங்காயும் சூப்பராக இருக்குது. பூசணிக்காய் கொடிங்களும் வெள்ளரிக்காய் கொடியும் சூப்பராக இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த செடி ரொம்ப பிடிச்சது அப்படின்றத மென்ஷன் பண்ணி கமெண்ட் கொடுங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பீட்ரூட்டும் பார்த்திங்கன்னா விளைஞ்சிருச்சுங்க. அதையும் அறுவடை பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. எல்லாத்தையும் அறுவடை பண்ணிவிட்டு இந்த சின்ன பேக கீரை பேக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மறுபடியும் நம்ம வந்து முள்ளங்கி நட்டு விட்லான்ட்டு இருக்கிறோங்க. ஏன்னா முள்ளங்கி முன்ன தடவை நட்டு சரியாக முளைக்கலைங்க. இந்த முறை வந்து முள்ளங்கி தாங்க நிறைய ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன். சின்ன பேக்கில் பார்த்திங்கன்னா கீரை முள்ளங்கி தாங்க ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன். இந்த காய் நான் ஏற்கனவே நான் நட்டு சமைச்சு சாப்பிட்டுக்கிறேங்க. சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு காயில் எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாதுங்க. சமைச்சு சாப்பிட்றதுல எந்த ஒரு வித்தியாசமும் நமக்கு தெரியாது. ஆனால் காய் பார்க்கறதுக்கு மட்டும் வித்தியாசம் தெரியுங்க. சப்போர்ட் பண்ணுற அனைத்து உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்கள் கொடுக்குற கமெண்ட்டு உண்மையிலே வேறு லெவலுங்க. அந்த அளவுக்கு சப்போர்ட்டாக நீங்கள் இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. இருபது பேருமே குலுக்கல் முறையில் ஒரு ஆளை செக்ஷன் பண்ணி உங்களுக்கு வந்து நாளைக்கு அறிவிக்கிறேங்க. எல்லா கொத்தவரங்காய்க்குமே கம்பி போட்டு நான் வந்து இப்போ கட்டி வச்சுருக்கேங்க. அந்த கம்பிலாம் கூட பார்த்தீங்கன்னா வீடு கட்டும் போது உங்களுக்கு வந்து மீந்த கம்பி தாங்க இதெல்லாம். பாருங்கள் எப்படி ரப்பர் இருக்குது பாருங்கள் காய். பூ உதிர்வு பிரச்சனை இல்லைங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சனிக்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.